ஒரு பட்சம் என்பது 15 திதிகளை கொண்டது என்பது அனைவரும் அறிந்ததே. இவற்றுள் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு கடவுளுக்கு உகந்ததாக போற்றப்படுகின்றன அல்லவா? அதே போல இன்னின்ன காரியங்களுக்கு இன்னின்ன திதிகள் உரியவை என்ற சிறப்புடன் எல்லா திதிகளும் மகிழ்ந்திருந்தன. ஆனால் சுப காரியங்களுக்கு ஆகாத திதிகள் என அஷ்டமி மற்றும் நவமி ஆகிய இரண்டையும் மக்கள் ஒதுக்குவதை நினைத்து கண்ணீர் விட்ட அத்திதி தேவதைகள் திருமாலிடம் சென்று தங்கள் மனக்கேதத்தினை சொல்லி முறையிட்டனவாம். அதற்கு பகவானும், கவலைப்படாதீங்க, உங்கள் இருவரையும் மக்கள் கொண்டாடுமாறு செய்கிறேன் என்று சமாதானம் செய்தாராம். அதன்படி ராம அவதாரத்தினை நவமியிலும் கிருஷ்ண அவதாரத்தினை அஷ்டமியிலும் நிகழ்த்தி தாம் சொன்ன வாக்கினை நிறைவேற்றினாராம். இதனாலேயே ஸ்ரீ ராம நவமி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி ஆகிய இரண்டையும் மக்கள்